ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதலே பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டமானது மாற்றப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலே தான் ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மீண்டும் பழைய ஓய்வூதியத்தையே வழங்க வேண்டும் என போராடி வருகின்றனர். ஆனால் அதற்காக அமைக்கப்பட்ட குழு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்தனால் அதனால் நம்பிக்கை இழந்தனர். கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது மீண்டும் நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கோரிக்கைகள் செவி சாய்க்காவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் உயர்நீதிமன்றமானது தமிழக அரசில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த நிலவரத்தை ஒரு வாரத்துக்குள் தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.